சாமிசெட்டிப்பட்டி அரசு நடுநிலைப்பள்ளி வாக்குச்சாவடி மையத்தில் தர்மபுரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் S.P.வெங்கடேஸ்வரன் தனது வாக்கை இன்று பதிவு செய்தார். பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள தர்மபுரி, பென்னாகரம், பாலக்கோடு, பாப்பிரெட்டிப்பட்டி, ஹரூர் மற்றும் சேலம் மாவட்டம் மேட்டூர் ஆகிய 6 தொகுதிகளில் இன்று காலை 7 மணிக்கு துவங்கிய வாக்குப்பதிவானது தொடர்ந்து விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அதன்படி தர்மபுரி மாவட்டம் சாமிசெட்டிப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட சாமிசெட்டிப்பட்டி அரசு நடுநிலைப்பள்ளி வாக்குச்சாவடி மையத்தில் தர்மபுரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் S.P.வெங்கடேஸ்வரன் அவர்கள் பொதுமக்களுடன் வரிசையில் நின்று தனது வாக்கை இன்று பதிவு செய்தார்.